யாழ்ப்பாணம் உட்பட வடக்கு கிழக்கை சேர்ந்த தமிழர்கள் மற்றும் சிங்களவர்கள் என மொத்தமாக 500க்கும் மேற்பட்டோர் ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்றும் இடம்பெற்றிருக்கின்றது. இவை தொடர்பில் தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய தினம் கொழும்பிலே இலங்கை வெளிவிவகார அமைச்சுக்கு முன்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. தமிழர்கள் சிங்களவர்கள் என இலங்கையைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர்கள் ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டிருப்பதாக கூறிய இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து அவர்களை மீட்க இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண் ஒருவர் கருத்து தெரிவிக்கின்ற போது, எனது மகனை பெல்ஜியத்துக்கு அனுப்புவதாக கூறி என் சகோதரன் எங்களை ஏமாற்றி ரஷ்யாவுக்கு அனுப்பியிருக்கின்றார். இவ்வாறு ரஷ்யா சென்ற எனது மகனை ராணுவ பயிற்சி கொடுத்து ரஷ்ய ராணுவத்தில் இணைத்துள்ளார்கள் என்று அவர் கூறியிருந்தார். இது தொடர்பான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இப்படியான நிலையில் இவ்வாறான செய்திகள் நேற்றுத்தான் வெளிவருகின்றதா அல்லது நேற்றுத்தான் இது தொடர்பாக வலியுறுத்தப்படுகின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் யாழ்ப்பாணத்தில் இருந்து, அதாவது யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞனும் அதை தவிர வேறொரு பகுதியைச் சேர்ந்த இன்னொரு இளைஞனும் என யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 2 பேரும் முல்லைத்தீவைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவரும் பிரான்ஸ் செல்லும் நோக்கிலே இலங்கையிலிருந்து ரஷ்யாவுக்கு சென்றார்கள். அதாவது முகவர் ரஷ்யாவுக்கு சென்று ரஷ்யா ஊடாகத்தான் பிரான்சுக்கு செல்ல வேண்டும் என்று அழைத்து சென்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் யாழ்ப்பாண குருநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் பிரான்சில் இருக்கின்ற தனது சகோதரியிடம் செல்வதற்காக 60 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து இவ்வாறு இலங்கையிலிருந்து சென்றதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தான் இவர்கள் ரஷ்ய விமான நிலையத்தில் இறங்கிய போது இந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 2 இளைஞர்கள் முல்லைத்தீவைச் சேர்ந்த ஒரு குடும்பஸ்தர் என மூவரையும் ரஷ்ய ராணுவ தளபதி ஒருவர் அழைத்து எல்லைக்கு அங்காலே பிரான்சுக்கு அனுப்புவார் என்று முகவரால் கூறப்பட்ட நிலையில் ராணுவ தளபதி அவர்களை பொறுப்பேற்றுக் கொண்டார். அதன் தொடர்ச்சியாக அந்த மூவரையும் ராணுவத்தில் இணைத்திருக்கின்றார்கள் என்று கூறப்பட்டது. இந்த விடயம் எப்போது பெற்றோருக்கு தெரிய வந்தது சொன்னால், இவ்வாறு ராணுவத்தில் இணைக்கப்பட்ட அந்த மூவரில் ஒருவரான யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் தான் ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டிருப்பதாகவும் தன்னை தான் உட்பட மூவரை ரஷ்ய எல்லையிலே போரிட வைத்திருப்பதாகவும் அவர் கூறியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக எங்களை மீட்க நடவடிக்கை எடுக்குமாறும் அங்கிருந்து அவர் தனது குடும்பத்திற்கு தகவலை வழங்கியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அவரது தாய் மற்றும் உறவுகள் ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தார்கள். ஆளுநரிடம் மகஜரும் கையெழுத்திருந்தார்கள். அந்த விவகாரம் தொடர்பான செய்திகள் வெளியாகியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து பல செய்திகள் கிடைக்கப்பெற்றிருந்தன. அதாவது பல தமிழர்களே அங்கு இருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களே பலர் அங்கு ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் ரஷ்ய உக்ரைன் எல்லையிலே போராடுவதற்காக நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள், அங்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறப்பட்டது. இதன் பின்னணியில் தான் தற்பொழுது இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இலங்கை அரசாங்கம் அவர்களை மீட்டெடுத்து வர வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் வலுவாக எழுந்திருக்கின்றன. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.